மீனராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிய முறையில் பார்க்கலாங்க. மீனராசிக்காரர்கள் எப்பொழுதும் எதற்குமே கலங்க மாட்டாங்க. ஆனால் ரொம்ப எளிமையானவர்கள். எல்லாரிடத்துலையும் எளிமையாக பழகுவாங்க. பெரிய பணக்காரங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் அவங்க வந்து பயப்பட மாட்டாங்க. ரொம்ப ஏழ்மையாக இருக்காங்கன்னு அலட்சியப்படுத்தவும் மாட்டாங்க. எல்லோரிடத்திலும் ஒரே மாதிரியாக பழகக்கூடியவர் அவங்க தான். பெரிய பணக்காரங்கன்றதுக்காக அவங்கள தூக்கி வச்சும் பேச மாட்டாங்க. சில சமயம் அவர்களை கண்டுக்காம கூட விட்டுருவாங்க. சரி, நீங்கள் தான் நல்லா தானே இருக்கீங்க, பரவாயில்ல இருந்துக்கோங்கன்ட்டு. ஆனால் தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களை இவங்க கை தூக்கி விடணும், மேலோக்கி வைக்க வைக்கணும், இவங்க நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னுட்டு கீழே இருக்கிறவங்களையும் மேலே ஏற்றி விடுறதுக்கு ஏணி போல பயன்படணும்னு தான் இவங்க நினச்சிக்கிட்டு இன்னைய வரைக்கும் எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நல்ல மனசுக்கு சொந்தக்காரர்கள் மீனராசிக்காரர்கள். எப்பொழுதும் மற்றவங்க கஷ்டப்பட்டா தாங்கிக்கவே மாட்டாங்க. பாவம் கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறது இதில் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். உதவி என்று கேட்டால் நிச்சயம் மறுக்கவே மாட்டாங்க. இவங்களால் முடியலைனாலும் எங்கேயோ எப்படியோ அதை ரெடி பண்ணி அவங்களுக்கான உதவியை செஞ்சு கொடுத்தாதான் அவங்களுக்கு அன்றைய பொழுது நிம்மதியாக இருக்கும். அதுக்காக ஏங்குவாங்க. நிறைய பேருக்கு நல்லது செய்யணும், நல்லது நடக்கணும், இதுக்கு தான் இறைவன் என்னை வந்து படைச்சிருக்கான்ற எண்ணத்திலேயே இவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்ட நல்ல மனசுக்கு சொந்தக்காரர்களே நிறைய பேர் இது ஒரு ஏமாளித்தனமாக நினச்சி அவங்க இவங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. இவங்களை மாதிரி ஆட்கள் இருப்பதனால்தான் வானத்தில் இன்றும் மழை பெய்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் உதவி செஞ்சிட்டு இருக்காங்க இந்த உலகத்தில். நல்ல எண்ணங்களோட செயல்படுறாங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு இன்னைய வரைக்கும் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படிப்பட்டவர்களுக்காகத்தான் இந்த உலகமே இயங்குது. இது தெரியாம தான் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, அவங்களெல்லாம் ஏமாளின்னு நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு கஷ்டமே கொடுக்கக்கூடாதுங்க. அப்போதாங்க மீதி நாலு பேர் வாழ முடியும், கஷ்டப்படுறவங்களாம் வாழ முடியும். மீனராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லாரிடத்திலும் சகஜமாக இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். நம்ம சகஜமாக இருந்தால் தான் அவங்க பிரச்சனையை நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. நாம் கொஞ்சம் அலட்சியமாவோ இல்லை அவங்கள வந்து அவமானப்படுத்திட்டாலோ அவங்க பிரச்சனையை நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. அப்புறம் எப்படி அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு உதவி செய்யறதுன்றதுனால எல்லாரிடத்துலையும் ரொம்ப அமைதியாகவே இருப்பாங்க. பெரிய பிரச்சனையை கூட அவங்ககிட்ட எடுத்துகிட்டு போனால் சரியாயிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க பார்த்துக்கலான்னு தான் சொல்லுவாங்க. எதுக்கும் யாரையும் பயமுறுத்த மாட்டாங்க, எந்த விதத்துலையும் கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு கிரக நிலவரம் என்ன பலன் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மீன ராசிக்கு இப்போ ராசி இவங்களோட மீனத்திலேயே வந்து நான்கு ராசிகள் ஒன்றாக அமர்ந்து நல்ல இடத்துல நல்ல பலன்களை தாங்க கொடுக்குறாங்க. மீன ராசியிலேயே நான்கு கிரகங்கள் ஒன்றாக சேர்க்கை நடைபெற்று இருக்குதுங்க. ராகு, சுக்கிரன், புதன், சனி பகவான் நான்கு பேரும் ஒன்றாக அமர்ந்திருக்காங்க. இதனால நிறைய மாற்றங்கள் மீன ராசிக்கு ஏற்படுங்க. எந்த விதத்திலையும் இனி கவலையே பட தேவையில்லைங்க.
இவங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் இவங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய நல்ல பலன்களை தான் கொடுத்துட்ருக்காரு. மீனராசி எப்பொழுதுமே எல்லாருக்கும் எளிமையாக உதவுறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய நல்லது சொல்லுவாங்க. இதெல்லாம் எப்படின்னு பார்க்குறீங்களா? அவங்க ராசிநாதன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது தான். எப்பயுமே ராசிநாதன் இவங்களுக்கு சப்போர்ட்லேயே தான் இருப்பார். அதனால தான் நிறைய இடங்கள்ல இவங்க வந்து ஜொலிப்பாங்க. இவங்க பேசுறத கேட்கறதுக்கு நிறைய பேர் ஆர்வமாக இருப்பாங்க. நிறைய பேர் ஆசிரியர்களாக இருப்பாங்க. கல்வி சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுவாங்க. பேராசிரியர்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு குருவோட அம்சம் அந்த மாதிரி அம்சத்தில் இருக்கும் பொழுது எல்லாமே இவங்களுக்கு அப்படி தான் கிடைக்கும். இவங்க படிக்கிறீங்க, சின்ன குழந்தைங்களா இருக்கும், மீனராசி குழந்தைங்க கிட்ட கூட என்னம்மா படிக்க போறேன்னா நான் டீச்சர் படிக்க போகிறேன்னு தான் சொல்லுவாங்க. நான் டீச்சர் ஆக போகிறேன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே வரக்கூடிய ஒன்று தான் இதெல்லாம். கற்பித்தல் தொழில் செய்து கொடுப்பாங்க. எந்த வேணாலும் எதில் வேணாலும் இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்திலே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் மீனராசியின் அம்சங்கள். குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து தொழில் வளர்ச்சி, தொழில் மாற்றம், லாபம் இதெல்லாம் கொடுத்துட்ருக்கார். பொருள்லாம் இப்போ வியாபாரிகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும். நிறைய நல்ல ஒரு சரியான அமைப்பை வந்து குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார். நல்ல நண்பர்களையும் நல்ல உறவினர்களையும் இப்போ அனுப்புகிறாருங்க உங்களுக்கு. இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட இருந்து ஆதாயம் தேடிக்கிட்டு இருந்தவங்க தான் இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு ஆலோசனையோ இல்லை உங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லவோ ஒரு ஆட்கள் வேணும்னா இப்போ புதுசாக அனுப்புவார் குரு பகவான். இப்போ அதை செய்கிறார். புதிய நண்பர்களும் புதிய சொத்துக்களும் புதிய உறவுகளும் இதெல்லாம் வரப்போகுது. இதெல்லாம் உங்களுக்கு மனதுக்கு இதத்தை தரும், இதமாக இருக்கும். இவ்வளோ நாள் ரொம்ப கஷ்டம் ரணமாக வச்சுருந்தீங்க. இது என்ன வாழ்க்கை, இது நமக்கா இந்த வாழ்க்கையெல்லாம் நீங்கள் நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்போ பாருங்கள், அவங்க அப்படியே ரிலாக்ஸாக உங்களுக்கு நல்லதை செய்வதற்காகவே குரு பகவான் நல்ல அம்சத்தில் இருக்கார். அதே போல் திருமணம் ஆகாத மீனராசிக்காரர்களுக்கு பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி திருமண பாக்கியம் உண்டாகுது. யோகம்லாம் இருக்குது. திருமணமே இல்லைன்றவங்களுக்கு கூட இப்போ திருமணம் ஆகும். உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பலன் மட்டும் சரியாக இருந்தால் நிச்சயமாக திருமணம் பண்ணிக்கலாங்க. எந்தவித பிரச்சனையும் கிடையாது. நிதானம் மட்டும் வேணும். நமக்கு சரியாக பொருந்துதான் மட்டும் பாருங்க. உங்களுக்கானதாக இருந்தால் நிச்சயமாக திருமணம் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு ஒன்று நடக்கணும் அப்படின்னு இறைவன் முடிவு பண்ணியிருந்தால் அது எந்த சூழ்நிலையிலும் யாராலும் தடுக்க முடியாதுங்க. இதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்பப்போ நீங்கள் மனசளவில் ரொம்ப அப்படியே இலகிய மனசு இல்லையா, சாதாரணமான ஒரு கஷ்டம்னாலும் அப்படியே தோண்டு போயெல்லாம் நிறைய நாள் நீங்கள் அப்படியே இருந்திருக்கீங்க. அதனாலே உங்கள் முன்னேற்றம் தடைப்பட்டிருக்கும்.
ஒருத்தவங்க உங்களை ஒன்று சொல்லி வீணாக விரயம் பண்ணி ஒரு பிரச்சனை ஏற்படுத்துகிறாங்க, உங்களை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் அதே இடத்துலையே அப்படியே ச இதுவாயிடுறீங்க. அப்படிலாம் ஆகாதீங்க. உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்களோ தொல்லை கொடுத்தவங்களோ உங்களை அவமானப்படுத்தவங்களோ ஒன்றும் புனிதர்கள் கிடையாது. உங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்கள் தான் அவங்கெல்லாம். அதை மனசில் நீங்கள் எடுத்துக்கணும். அவங்க இன்னும் பெரிய ஆட்கள் போலவும் எல்லாம் எனக்கு தப்பாக அவங்க நடந்துடுச்சு, அவங்கெல்லாம் புனிதர்கள் போலவும் நீங்கள் இன்னும் தாழ்ந்தவர்கள் போலவும் கிடையவே கிடையாது. நீங்கள் தான் சொல்லப்போனால் புனிதத்தன்மையோடு இருக்கீங்க. நிறைய உதவிகள் பண்ணக்கூடிய உங்களுக்கு தாங்க புனிதமே இருக்குது. இறைவனே உங்கள் பக்கத்தில் தான். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மற்றவங்க உங்களுக்கு கொடுக்குற தொல்லையெல்லாம் ஒரு தொல்லையே கிடையாது. அவங்கள தூக்கி கடாசிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. அப்போ தான் எதிர்நோக்கி உங்களால் பயணம் பண்ண முடியும், வெற்றி அடைய முடியும். பாதியில் பாதியில் எல்லாத்தையும் நிறுத்திடுவீங்க. எந்த வேலை செய்தாலும் எந்த முயற்சி செய்தாலும் பாதியில் நிறுத்துறதுக்கு காரணம் என்னென்னா, உங்கள் கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டாலே அடுத்தது உங்களால் மூவ் பண்ண முடியாது. இதெல்லாம் ஒரு வேலை, இதெல்லாம் நீ செய்யறியான்னு கேட்டாலே முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் அதில் நீங்கள் யோ அப்படியே யோசிக்க கூட மாட்டீங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை பாதி வரைக்கும் கொண்டுட்டு வந்திருப்பீங்க, அப்படியே விட்டுட்டு வெளியே வந்துடுவீங்க. இதெல்லாம் அவங்களுக்கு சாதகம். நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது, நீங்கள் கஷ்டப்படணும் தானே அவங்களாம் அவங்கள சொல்லிட்டு இருக்காங்க. அது புரியாமல் நீங்களும் அவங்க சொல்கிறதெல்லாம் சரின்னு கேட்டுட்டு அப்படியே விட்டுருவீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. உங்களை தட்டி கொடுக்க ஆட்கள் இல்லாதனால தான் இன்னைய வரைக்கும் நீங்கள் அதே இடத்துல இருக்கீங்க. நிச்சயமாக ஒரு வேலைன்னு எடுத்தீங்கன்னா அதை முழுமையாக பண்ணுறதுக்கு பாருங்கள். வெற்றியோ தோல்வியோ அதை முழுதாக நம்ம கையில் அனுபவிக்கணும்னு நினைங்க. நிச்சயமாக மாறுதல் கிடைக்கும். பண வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார் குரு பகவான். நிறைய முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். நிறைய நண்பர்கள், உறவினர்கள், சொந்தங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மன சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் ஆட்கள் வராங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சூரியனால் உங்களுக்கு பேர் புகழ் உண்டாகும். இது வரைக்கும் எத்தனையோ பேர் உங்கள் பேர் அசிங்கப்படுத்தி இருந்தாலும் கலங்கப்படுத்தி இருந்தாலும் கவலையே படாதீங்க. அதெல்லாம் தன்னால் சரியாக போயிடும். வீணாக பொய் சொல்லி உங்கள் பேரை அசிங்கப்படுத்துகிறாங்கன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படிதான் மற்றவங்க உங்களை புரிஞ்சுக்கிறாங்கன்னா அவங்களும் அப்படிப்பட்டவர்கள் தான். அப்படியே விட்டுடணும். உங்களை நீங்கள் அப்படி செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு யாராவது ஒருத்தவங்க நம்புவாங்க பாருங்க, அவங்க தான் உங்களுக்கானவர்கள். அந்த மாதிரி காலத்தை இப்போ சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். பேர் புகழ் அந்தஸ்து ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த கௌரவம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உத்தியோகம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த தலைமை பொறுப்பு கிடைக்கும். எதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இத்தனை நாளாக கிடைக்காம தவிச்சிட்டு இருந்தீங்களோ அத்தனைக்கும் வாய்ப்புகளை இப்போ சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். சூரியன் மூலம் நிறைய மாற்றங்கள் வருதுங்க. பேசுவீங்க இப்பெல்லாம். முதல்ல பேச மாட்டீங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் மனசுக்குள்ளே போட்டு உங்களையே கஷ்டப்படுத்திட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ பேசுவீங்க. இப்போல்லாம் கொஞ்சம் எதிர்த்து பேசுவீங்க.
ஏன் என்ன அப்படின்ற அளவுக்கு நீங்கள் எதிர்த்து பேசும்பொழுது அவர்கள் அடங்க தான் செய்வார்கள். விட்டு கொடுக்கும் போதெல்லாம் உங்களை ஏமாத்திட்டு இருந்தவங்க இப்போ கேள்வி கேட்பீங்க, எந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கிறீங்க, யார் நீங்கள் அப்படின்னு கேட்கும்பொழுது அவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள், இல்லைன்னா உங்களை விட்டு அடங்கிடுவாங்க. இதையெல்லாம் சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டாக கிடைக்குதுங்க. அதே போல் உங்களுக்கு தந்தை வழி உறவுகள் மூலமும் உங்களுக்கு மாறுதல் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். குலதெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்குது. இது நாள் வரைக்கும் ஏதோ பாதி கிடைச்சி பாதி கிடைக்காம கொஞ்சம் அப்படியே இருந்தீங்க. ஆனால் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ததுனால் உங்களுக்கு முழு பலன் கிடைக்குது. நல்ல மாற்றத்திற்கான காலகட்டத்தில் இருக்கீங்க. இப்போ ரா அதாவது சூரியனும் குருவும் சேர்ந்து உங்களுக்கு ஒன்றாக நல்ல பலனை தரும் பொழுது மற்ற கிரகங்கள் எது சரியில்லைனாலும் அதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. இதை உறுதியாக நம்பணும். இதை நம்பினாதான் உங்களுக்கு வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். பயப்படுறது எதை பார்த்தாலும் பயப்படும். அந்த கிரகம் சரியில்லை, இந்த கிரகம் சரியில்லை, போகிற போக்கில் எவனாவது சொல்லி விட்டு போயிட்டானா அதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே பயந்துட்டு இருப்பீங்க. சாப்பிடாம இருந்தவங்களாம் நிறைய பேர். உனக்கு சனி ஏழரை சனி வருதுன்னு ஒருத்தவன் சொல்லிட்டானா போச்சு, அன்றைய பொழுதுக்கும் சாப்பிடாம பயந்து அழுது நடுங்கியெல்லாம் இருப்பீங்க. ஏன்னா அவ்வளோ மனசளவில் நீங்கள் ரொம்ப பலகீனமானவர்களாகத்தான் இருப்பீங்க. ரொம்ப இலகிய மனசு, ரொம்ப நல்ல குணம், அப்படிப்பட்டவர்கள் தான் நீங்கள். ஆனால் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. யார் எது வேணாலும் சொல்லட்டும், உங்களை இறைவன் எப்பொழுதும் கைவிட மாட்டான். இறைவன் மேலே மட்டும் நம்பிக்கை வச்சிங்கன்னா யாரையும் நம்ப மாட்டீங்க. இதுதான் உறுதியான ஒன்று. சூரியன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குங்க. புதனும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்து நிறைய புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். எங்க இருந்து வேணாலும் இப்போ உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரியாக அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். சரியாக அதை கணிப்பீங்க. இதுதான் பிரச்சனை, இதுக்கு இதுதான் தீர்வு, இதை நான் செய்கிறேன்னு செஞ்சிட்டிங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனையெல்லாம் காணாமல் போயிடும். இதையெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் மாறுதலையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் ஏதோ வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க, அதெல்லாம் வாங்க முடியாமல் இவ்வளோ நாள் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஆனால் இப்போ வரும் பாருங்க, இப்போ அதற்கான கால நேரம் வரும், வாங்குவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, இயல்பாக இருப்பீங்க. இதையெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு செய்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு சரியில்லைங்க. செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாத இடத்துல இருக்குது. இதனால் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு வராது. ஏன்னா மீனராசிக்கு பெரும்பாலும் செவ்வாயால் எப்பொழுதுமே பிரச்சனை கிடையாதுங்க. எந்த காலகட்டத்திலையும் பெரிய பிரச்சனை வராது. அப்படியே மிஞ்சி வந்தாலும் இந்த ரத்த பந்த உறவுகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தினந்தோறும் உங்ககிட்ட வம்பு பண்ண மாட்டாங்க. ஏதோ ஒரு நாள் வந்து ஒரு சின்னதாக பிரச்சனை ஏற்படுத்தி விட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் இயல்பான நடக்கக்கூடியது. அதுக்கெல்லாம் நம்ம வருத்தெல்லாம் பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது.
பங்காளி அங்காளின்னு சொல்கிறவங்க, ஏதோ ஒரு நல்லதில் கூடுறவங்க, நல்ல விசேஷத்தில் கூடுறவங்களாம் அந்த டைம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கொஞ்சம் உங்கள் பேரில் இருக்க பொறாமையிலையும் உங்கள் பேரில் இருக்க ஆத்திரம் உங்கள் பேரில் எல்லா விதத்துலேயும் நீங்கள் மேலோங்கி நிற்கிறத அவங்களுக்கு தாங்கிக்க முடியாமல் ஏதோ ஒன்று அன்னைய பொழுது ஒரு நிமிஷம் உங்ககிட்ட ஏதோ வம்பு பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. அவங்கள என்னன்னா என்னன்னு கேட்டு விட்டு போய்கிட்டே இருங்க. அவங்களால உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது, உறுதியாக சொல்கிறேன். மீனராசிக்காரர்களை செவ்வாய் வந்து சரியில்லாத பொழுது பங்காளி அங்காளி ரத்த உறவுகளால் ஏதாவது பண்ண முடியுமானா எதுவுமே பண்ண முடியாது. இது மாதிரி ஏதாவது சும்மா தேவையில்லாமல் வாக்குவாதம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து திருப்பி பதிலை சொல்லி அனுப்பி விட்டுட்டே இருங்க, சரியாக போயிடும். சந்திரன் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்காருங்க. சந்திரனால் என்ன பிரச்சனை பற்றிலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் எதையுமே தடையும் பண்ண மாட்டார், கொடுக்கவும் மாட்டார். என்ன ஒன்று, மனசளவில் உங்களுக்கு ஒரு மனக்குழப்பத்தை மட்டும் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். நம்ம செய்யறது தப்பாயிடுமோ சரியாயிடுமோன்ற ஒரு பயத்திலேயே இருப்பீங்க நீங்கள். காரணம், கடந்து வந்த காலங்கள் அப்படி எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. அப்போ ஒரு பயம் இருக்க தான் செய்யும். இந்த பயமும் நன்மைக்கே நினச்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளால் வேகமாக தவறு எதுவும் செய்யாமல் அழகாக கரெக்டாக தப்பாகவே இருந்தாலும் பெரிய பிரச்சனை ஏற்படுத்தாமல் நிதானத்தோடு இருந்துக்கலாம். சந்திரனால் ஒரு மனசளவில் உங்களுக்கு ஒரு குழப்பத்தை மட்டும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இதனால் பெரிய பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் மனசளவில் பிரச்சனைன்னும் பொழுது அதையே நினச்சி நினச்சி நீங்கள் டென்ஷன் ஆகிட்டு இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் குறிப்பிட்ட காலங்கள் அதை பற்றி நினைக்காம விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏதாவது பயமாக இருக்கா உடனடியாக இறைவனை வணங்குங்க. சிவன் அருள் உங்களுக்கு முழுசாக இருக்குங்க. சிவன் வழிபாடு செய்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டத்தில். சித்தர்கள், எந்த சித்தர்கள் கோவிலுக்கு வேணாலும் போங்க. ஜீவ சமாதிகள் எங்கே இருந்தாலும் போயிட்டு உட்காந்து நீங்கள் நல்லா தியானம் பண்ணிட்டு வாங்க. ஒரு ஒரு நாளைக்கு எந்த நாளும் ஒரு நாள் போயிட்டு உங்களுக்கு டைம் கிடைச்சா ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம்லாம் பயமாவது ஏதாவது எல்லாத்தையும் பார்த்துக்கலான்ற தைரியம் வந்துடும் மனசளவில். அந்த காலகட்டம்லாம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக மாறிடும். அதனால் அந்த மாதிரி பொழுதெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி கோவிலுக்கு போகிறது உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார தடை இதுக்கு மேலே கிடையாது உங்களுக்கு. நிறைய இடத்துல பொருளாதார தடை ஏற்பட்டு நிறைய இடத்துல கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்க முடியாமல் எங்கெங்கேயோ அவஸ்தைப்பட்டிருப்பீங்க, அசிங்கப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு வந்துடும் நான் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருப்பீங்க, வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க, ஆனால் முடியாமல் போயிருக்கும். அந்த இடத்துல அவங்க முடியாதுன்னு அழகாக சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல முடியாதுன்னு சொல்ல முடியாமல் கூனி குறுகி நின்று இருப்பீங்க. இனி அந்த மாதிரியான காலகட்டம்லாம் கிடையாதுங்க. இந்த பொருளாதார தடை நீங்கிடும். யாரெல்லாம் உங்களுக்கு தரணுமோ அவங்களாம் திருப்பி கொடுக்க வேண்டிய காலம் வந்துருச்சு. எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் சுக்கிர பகவான் கொடுக்குறார். உடம்புல ஒரு தேஜஸ் கொடுக்குறார், மனசுல ஒரு தைரியத்தை கொடுக்குறார். பளிச்சுன்னு இருப்பீங்க. இனிமே வரக்கூடிய காலங்கள்ல எப்படியோ ஒரு விதத்தில் பளிச்சென்று அழகா திறமையா இருப்பீங்க.
இறை அருள் உங்களுக்கு அழகாக பூர்ணமாக கிடைக்கும். இதையெல்லாம் சுக்கிர பகவான் கொடுக்குறார். சனி அடுத்தது வந்து சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருக்கார். இருந்தாலும் இதை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. என்ன பண்ணணும்னா உடல் தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கிட்டா போதுங்க. பெரிய விரயம்லாம் கிடையாது. ஏதோ ஒரு சின்ன சின்ன பொருளாதார செலவு இருக்கும், பெரிய செலவுகள் இப்போ வராது. இருந்தாலும் சின்னதாக உடம்புக்கு வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அதுதான் இப்போ காலகட்டம். வேற ஒன்றும் பெரிய பயப்படுற அளவுக்கு இல்லை. அதே போல் பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. முடிந்த வரைக்கும் நீங்கள் நிதானமாக தான் பேசுவீங்க. அதனால் அது கூட கட்டுப்பாடு தேவையில்லை. மீனராசிக்கு அந்த கட்டுப்பாடு கூட தேவையில்லை, நானே சொல்கிறேன். ஏன்னா யார் மனசையும் இவங்க காயப்படுத்தணும்னு நினச்சவங்களே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது வார்த்தைகளெல்லாம் விட்டுற மாட்டாங்க. எந்த கிரகம் சரியாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் இவங்க பேசும்பொழுதெல்லாம் நிதானமாக தான் பேசுவாங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க உடம்பை மட்டும் பார்த்துக்கிறது ரொம்ப விசேஷம். சின்னதாக ஒரு பிரச்சனையாக உடனடியாக மருத்துவரை பாருங்கள். கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது வந்துச்சுன்னா உடனடியாக பார்க்கறது நல்லது. கண்ணில் நீங்கள் போகும்பொழுது தூசி விழலாம், சாதாரண தூசி தானே அப்படின்னு நீங்கள் அலட்சியப்படுத்தக்கூடாது. அதை உடனடியாக வெளியே எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிடணும். கண் பார்வை மங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் ஹீட் ஆகும், பாடி எப்பயாவது ஹீட் ஆகிட்டே இருக்க மாதிரி இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. சூடு ஏறாமல் சூடாகவே வச்சுக்கூடாது, குளு கூலிங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க, வேறு ஒன்றும் தேவையில்லை. சனி பகவானால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் வருது. பொருளாதாரம்லாம் லாபம்லாம் கிடைக்கும். எந்த வேலை செய்தாலும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீண் பழியை சொல்லுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டாக நான் இதை செய்யலைன்னா செய்யலைன்ற மாதிரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. யாரோ செய்த பழிக்கெல்லாம் நீங்கள் ஆளாகாத அளவுக்கு பார்த்துக்கிறது நல்லது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படி இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காங்க, நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க. ராகுவும் கேதும் உங்களுக்கே, ராகு வந்து உங்களோட இதுலேயே இருக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கார், பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. பொருளாதாரம் ஏற்படுத்துகிறார், தைரியம் ஏற்படுத்துகிறார். எப்பயுமே உங்களுக்கு அவர் வந்து சப்போர்ட்டாக தான் இருக்கார். மீனராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் வந்து சப்போர்ட் கொடுக்கறதா அவங்களுக்கு இயல்பாகவே, அது இயற்கையாகவே இப்போ நடக்குது. அதனால் இனிமே உங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது. பொருளாதாரம் வருது, மன ரீதியான பிரச்சனைகள் தீரும், மனசில் தைரியம் வரும், இதெல்லாம் கொடுக்குது. கேது பகவானால் அரசாங்கத்திலேருந்து ஏதாவது உதவி எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அது கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதே போல் இறை மீது நம்பிக்கை அதிகமாக வரும், ஆன்மீக சிந்தனை அதிகமாகும், நிறைய உதவிகள் பண்ணுவீங்க. இதையெல்லாம் கேது பகவான் கொடுக்குறார். உங்களை தேடி உதவி கேட்டுட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு மதிப்பு மிக்கவர்களாக இருப்பீங்க. அங்கே உங்ககிட்ட இருக்கா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் உங்ககிட்ட வந்தால் கிடைக்குன்ற நம்பிக்கையில் வரக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் நல்ல எண்ணம் படைத்தவர்கள், நல்ல குணம் படைத்தவர்கள், இதெல்லாம் நடக்கும்.
அப்போ எப்படியாவது அவங்களுக்கு எதையாவது ஏதாவது ஒரு உதவி செய்வீங்க. அதெல்லாம் இயற்கையாகவே செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் செயல்கள் இருக்குது. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை மட்டும் நீங்கள் சரியாக அமைச்சிக்கிறதாங்க ரொம்ப நல்லது. எந்த விதத்திலும் எதற்காகவும் யாரையும் நம்பாதீங்க. உங்களை மட்டும் நம்புங்க. உங்களை மட்டும் நம்புங்க, யாரையும் நம்பாதீங்க. இறைவனை நம்பி வழிநடை செய்துக்கிட்டே இருங்க. வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்குது. இறைவன் அருள் முழுமையாக உங்களுக்கு இருக்குதுங்க.